ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவர் பெயர் கஜபதி கஜபதி தயக்கமாய் ரிசீவரை எடுத்து காதுக்கு கொடுத்தபடி டயலில் எண்களை தட்டினார் மறுமுனையில் ரிங் போய் ரிசீவர் எடுக்கப்பட்டது ஹலோ மிஸ்டர் வாத்சல்யன் ப்ளீஸ் நீங்கள் நான் கஜபதி ப்ளீஸ் வி ஆன் தலைன் கஜபதி காத்திருந்தார் அரை நிமிஷ அவகாசத்துக்கு பின் வாத்சல்யனின் குரல் கேட்டது ஹலோ வணக்கம் நான் கஜபதி கஜபதி ரமாவோட அப்பா ஓ நீங்களா வணக்கம் சாரி லைனில் உங்களை காக்க வச்சுட்டேன் இன்னைக்கு ஆஃபீஸ் ஒர்க் ரொம்பவும் டைக் தொந்தரவு கொடுத்துட்டேனா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் வேலை மும்மரத்தில் முடியலை டெலிஃபோனில் ஒரு ஐந்து வினாடிகளுக்கு வேண்டாத நிசப்தம் நிலவ அதை கஜபதி கலைத்தார் ரெண்டு நாளில் தகவல் தர்றதா சொன்னீங்க மாஸ்தவன் தான் என் பொண்ணு ரமாவை உங்க பையனுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா உங்க பொண்ணை பார்த்த அன்னைக்கே ராத்திரி பையன் வேலை விஷயமா அவசரமா டெல்லி போயிட்டான் அவங்க கிட்ட எதுவும் பேச முடியலை எப்படி இந்த வார கடைசிக்குள்ளே ஊர் திரும்பிடுவான் வந்ததும் கலந்து பேசிட்டு உடனே முடிவாக சொல்லிடுறேன் இதை நீங்கள் தரகர் மூலமாக சொல்லிவிட்டுருந்தால் நான் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருந்திருப்பேன் மன்னிக்கணும் தரகர் குமாரசாமி நாலஞ்சு நாளாக ஊரில் இல்லை ஏதோ பெரிய காரியம் ஆயிடுச்சுன்னு அவரோட சொந்த கிராமத்துக்கு புறப்பட்டு போயிருக்காராம் அப்படியா விஷயம் தெரியாமல் நானே தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் உங்கள் பையன் டெல்லியிலேருந்து எப்போ திரும்புறாருன்னு சொன்னீங்க இந்த வார கடைசியில் உங்கள் பதிலை எப்போ எதிர்பார்க்கலாம் பையன் டெல்லியிலேருந்து வந்து அடுத்த பத்தாவது நிமிஷம் உங்கள் வீட்டு டெலிஃபோன் பண்ணி அடிக்கும் ரொம்ப சந்தோஷம் வேற விஷேஷம் ஒன்றும் இல்லையே இல்லை வீட்டில் எல்லாரையும் கேட்டதா சொல்லுங்கள் பேசிவிட்டு ரிசீவரை வைத்த வாத்சல்யன் தனக்கு எதிரே இருந்த நாற்காலில் உட்கார்ந்திருந்த தரகரை புன்னகையோடு பார்த்தார் ஃபோனில் யார் தெரியுமோ தெரியும் புரிஞ்சுட்டேன் யார் கஜபதி நம்ம சைட்லேருந்து எந்த பதிலும் போகலனதும் மனுஷன் பதறி அடிச்சுட்டு ஃபோன் பண்ணிட்டாரு பொண்ணை பெற்றவராச்சே பொண்ணு சொன்ன விற்கிறக மாதிரி இருக்கா ஆனால் அவளை பற்றி கேள்விப்படுற விஷயம் மனசுக்கு சங்கடமாக இருக்கே எனக்கெனமோ நீங்கள் கேள்விப்படுற விஷயம் உண்மையாக இருக்காதுன்னு படுது ஒரு பொண்ணு லட்சணமாக இருந்தால் அது நாலு பேரோட கண்ணை குத்த தான் செய்யும் யோ தரகு விஷயம் புரியாமல் பேசாத அந்த ரமா பொண்ணு அஞ்சு வருஷத்துக்கு முந்தைய விஜயவாடாவில் இருக்கிற ஷியூர் கியூர் மென்டல் ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்டாக இருந்திருக்கா விஷயத்தை எங்கிட்ட வந்து சொன்னது சாதாரண ஆள் இல்லை எனக்கு வேண்டப்பட்ட நெருக்கமான சிநேகிதர் அவர் போய் பேசி நான் கேட்டதில்லை பொண்ணோட ஃபோட்டோவை பார்த்ததும் அதிர்ச்சியாக அவர் முகம் போன போக்கு இன்னும் என் கண்ணிலேயே ஒட்டிட்டுருக்கு நீங்கள் அப்படி சந்தேகப்படுற பட்சத்தில் பொண்ணோட அப்பா கஜபதி கிட்டே போய் கேட்டு சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாமே என் பையன் அப்படி கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறானே சரி இதுக்கு என்னதான் முடிவு இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம் என்ன டெல்லியில் இருக்கிற என் பையன்கிட்ட பேசிட்டேன் இன்னைக்கு ராத்திரி ரயிலில் நீயும் நானும் விஜயவாடா புறப்பட்டு போகிறோம் ஷியூர் கியூர் ஹாஸ்பிட்டலில் போய் பழச தோன்றும் டாக்டர் புன்னம்சந்தரன் பிரத்யேக அறைக்கு வெளியே போடப்பட்டிருந்த ஃபோம் சோபாவில் புதைந்தபடி காத்திருந்தார்கள் வாசலினும் தரகரும் ஒரு நர்ஸ் அவர்களை சமீபித்தாள் டாக்டரை பார்க்க மெட்ராஸ்லேருந்து வந்திருக்கிறது நீங்கள் தானே உள்ளே போங்க டாக்டர் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்காரு எழுந்து போனார்கள் குட் மார்னிங் டாக்டர் குட் மார்னிங் ப்ளீஸ் பி சீட்டட் உட்கார்ந்தார்கள் வாசலின் ஆங்கிலத்தில் பேச்சை ஆரம்பிக்க புன்னம் சுந்தர் புன்னகித்தார் எனக்கு தமிழ் தெரியும் நான் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் தான் படித்தேன் விசிட் கேட்கவே சந்தோஷமாயிருக்க டாக்டர் மெட்ராஸ்லேருந்து யார் என்னை பார்க்க வந்தாலும் தமிழில் தான் நான் பேசுவேன் சொல்லிவிட்டு சிரித்த புன்னம் சுந்தர் கேட்டார் சொல்லுங்க என்ன விஷயம் யாரையாவது இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணணுமா அதெல்லாம் இல்லை டாக்டர் ஒரு சின்ன என்கொயரிக்காக வந்தோம் என்கொயரி எஸ் சொன்ன வாசல்யன் தனது சட்டை பையில் வைத்திருந்த ரமாவின் போஸ்ட் சைஸ் போட்டோவை எடுத்து புன்னம் சுந்தரிடம் நீட்டியபடி கேட்டார் இந்த பெண்ணை உங்களுக்கு தெரியுமா டாக்டர் புன்னம் சுந்தர் போட்டோவை வாங்கி பார்த்தார் நெற்றி சுருங்கி மூன்று வரிகள் உற்பத்தியாகி சட்டென்று மறைந்தன தலை நிமிர்ந்தார் எனக்கு இந்த பொண்ணை தெரியுமான்றது ஒரு பக்கம் இருக்கட்டும் டாக்டர் தங்கள் பேஷண்ட்களை பற்றி வேற ஒருத்தர்கிட்ட பேசக்கூடாதுன்றது உங்களுக்கு தெரியுமா மெடிக்கல் எத்திக்ஸ் அப்போ இந்த பொண்ணு உங்ககிட்ட பேஷண்ட்டாக இருந்திருக்கா ஆமாம் ஒரு மென்டல் பேஷண்ட் ஹைலி டிஸ்டர்ப்டு இது ரொம்ப வருஷமாச்சே அஞ்சு வருஷம் இருக்குமா டாக்டர் மேபி என்று சேர்த்தார் கேட்டார் இப்போ எதுக்காக இந்த பொண்ணை பற்றி விசாரிக்கிறீங்க டாக்டர் இந்த பொண்ணை தான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ண முடிவெடுத்து அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருந்தேன் இனி சம்மந்தம் பேச வேண்டியது தான் பாக்கி எனக்கு வேண்டப்பட்ட நண்பர் ஒருத்தர் ஈஸ் ஒர்க்கிங் ஏசி மெடிக்கல் ரெப் அவர் உங்கள் ஹாஸ்பிட்டல் இந்த பொண்ணை அஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு பேஷண்ட்டாக பார்த்துருக்குறதா சொன்னார் அவர் சொன்னது உண்மையாக பொய்யான்னு கேட்டு தெரிஞ்சுக்க தான் இங்கே வந்தோம் இப்போ உண்மை வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தாச்சு ரொம்ப நன்றி டாக்டர் என் பையனை ஒரு பெரிய விபத்திலிருந்து டாக்டர் குறுக்கிட்டு கையமர்த்தினார் பொறுங்க நீங்கள் இப்போ பேசிட்ருக்குறது எனக்கு புரியலை குழப்பமாக இருக்குது இந்த பொண்ணை உங்கள் பையனுக்கு கல்யாணம் பேச முடிவு பண்ணியிருந்தீங்களா ஆமாம் அப்படி இருக்க முடியாதே டாக்டர் நீங்கள் என்ன சொல்கிறீங்க இந்த பெண் இப்போ உயிரோடு இல்லை அவள் செத்து போய் அஞ்சு வருஷமாச்சு டாக்டர் வாசல்யன் தரக ரெண்டு பேர்களின் முகங்களும் ஒரு பெரிய அதிர்ச்சிக்கு போயிட்டு என்னது செத்துட்டாளா எஸ் நோ டாக்டர் இந்த பொண்ணு உயிரோடு தான் இருக்கா போன வாரம் அவள் வீட்டுக்கே போய் பெண் பார்த்தோமே புன்னம்சந்தர் புன்னகைத்தார் இம்பாசிபிள் இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பெண்ணோட பேர் சென்னம்மா விஜயவாடா ரயில்வே ஸ்டேஷனில் அஞ்சு வருஷத்துக்கு முந்தி புத்தி பேதலிச்ச நிலையில் உட்கார்ந்துருந்தாலாம் யாரோ கொண்டு வந்து இங்கே அட்மிட் பண்ணிட்டு போயிட்டாங்க அவள் யார் என்னங்கிற விவரம் தெரியலை அவளை குணப்படுத்திட்டா விவரம் தெரியும்னு நினச்சி ட்ரீட்மெண்ட்டாக ஆரம்பித்தேன் ஆனால் அவள் குணமாக்குற மாதிரி தெரியலை ஒரு நாள் ராத்திரி திடீர்னு வெறி அதிகமாகி ஆர்டரில்களை தாக்கிட்டு வெளியே விட்டு ரூமை விட்டு வெளியே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஒதுக்கப்புறமா இருந்த டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறிட்டு யாரும் எதுவும் செய்ய முடியாத நிலைமையில நாங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கும் போதே அவளை மின்சாரம் தாக்கி கறிக்கட்டையாகி வீசிடுச்சு வாட்சலனின் விழிகள் வியப்புக்கு போயினா டாக்டர் இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது ரமா இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கஜபதியோட பொண்ணு ப்ளீஸ் வெயிட் அ மினிட் சொன்ன புன்னம் சந்தர் எழுந்து ரெக்கார்ட் ரூம் என்று அறிவித்த பக்கத்தறைக்குள் நுழைந்து சற்று நேரத்தில் ஒரு ஃபைலை கொண்டு வந்தார் மேஜையின் மேல் வைத்து பிரித்தார் பெரிய தாள்களை ஒரு ஐந்து நிமிஷம் நேரம் புரட்டி கற்றியாய் சில தாள்களை எடுத்தார் பாருங்க மிஸ்டர் வாழ்சல்யன் இது சென்னம்மாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அஞ்சு வருஷத்துக்கு முந்தினது சென்னம்மா உயிரோட இருந்தப்ப எடுத்த போட்டோவும் இதிலேயே ஓட்டி இருக்கு பாருங்க வாசல்யனும் தரகரும் பார்த்தார்கள் ஆச்சரியம் அவர்களை அள்ளிக்கொண்டது உதடுகள் தன்னிச்சையை முனைகினர் ரமாவின் முகச்சாயில் அப்படியே இருக்கே உடம்பு மட்டும் கொஞ்சம் மெலுசா இருக்கு டாக்டர் குறுக்கிட்டார் இந்த சின்னம்மா யாரு எந்த ஊரை சேர்ந்தவ அவரோட அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பேப்பருக்கு போட்டோவை கொடுத்து விளம்பரப்படுத்தியும் பார்த்தேன் யாரும் சொந்தம் கொண்டாட வரல வருஷங்களும் இப்ப ஓடி போச்சு பாத்சல்யன் புன்னம் சந்தரை ஏறிட்டார் டாக்டர் நான் ஒரு பெரிய தப்பு பண்ண இருந்தேன் ரமாவோட முகசையல் இருந்த சின்னமாவை இந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு என்னோட நண்பர் பார்த்துருக்காரு தான் மென்டல் பேஷண்ட்டாக இருக்கணும்னு நினச்சி என் கிட்ட சொல்லப்போக நானும் என் பையனும் குழம்பிட்டோம் டாக்டர் சிரித்தார் குழம்பியதோடு நிறுத்திக்காம அது உண்மையா பொய்யான்னு விசாரிக்க வந்தது ரொம்பவும் நல்லதா போச்சு இல்லைனா ஒரு பெண்ணோட வாழ்க்கை நாசமா இருக்கும் தரகர் தலையாட்டினார் நல்லா சொன்னீங்க டாக்டர் அந்த பொண்ணு ரமாவை பார்த்தா ரவிபர்மா வரைஞ்ச மகாலட்சுமி மாதிரி இருப்பா நான் ஆரம்பத்திலேருந்தே அவர்கிட்ட பொண்ணை பார்த்தா அப்படி தெரியலை அவசரப்பட்ட பொண்ணை வேண்டாம்னு சொல்லிடாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன் இன்றைக்கி எங்கள் குழப்பம் தீந்து போச்சு பார்த்ததில் கைகளை கைகளை கூப்பிக்கொண்டு இழந்தார் ரொம்ப நன்றி டாக்டர் மேரேஜ் இன்விடேஷன் அனுப்பி வைங்க கல்யாணத்துக்கு வர முடிஞ்சால் கண்டிப்பாக வரேன் வர முடிஞ்சாங்கிற வார்த்தை வேண்டாம் டாக்டர் நீங்கள் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வரீங்க ரமாவையும் என் பையனையும் ஆசிர்வாதம் பண்ணுறீங்க விடை பெற்றார்கள் அவர்கள் இரண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் வளாகத்தை தாண்டும் முறையில் ஜன்னல் வழியாக பார்த்துக் கொண்டிருந்த டாக்டர் புன்னம்சந்தர் பின் மெதுவாய் நடந்து மேஜைக்கு வந்து டெலிபோனை தொட்டு ரிசீவரை எடுத்துக்கொண்டு மெட்ராஸுக்குரிய எஸ்டிடி கோர்ட் எண்களையும் டெலிபோன்களையும் டைரியில் தட்டினார் இணைப்பு உடனே கிடைத்தது மிஸ்டர் கஜபதி நான் தான் டாக்டர் புன்னம்சந்தர் பேசுறேன் நீங்க சந்தேகப்பட்டது சரிதான் அமாவை பத்தி விசாரிக்கிறதுக்காக வாசலினும் தரகரும் வந்திருந்தாங்க கஜபதி தவிப்பாய் கேட்டார் டாக்டர் நீங்க என்ன சொன்னீங்க புன்னம்சந்தர் சிரித்தார் மின்சார டிரான்ஸ்ஃபார்மரில் சிக்கி அஞ்சு வருஷத்துக்கு முந்தைய செத்து பொண்ணை சென்னமாங்கிற அனாத பொண்ணை உபயோகப்படுத்திக்கிட்டேன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் நான் மாட்டி ஓட்டியிருந்த பழைய ரம்மா ஃபோட்டோவை பார்த்ததும் நம்பிட்டாங்க டாக்டர் சொல்லுங்கள் இந்த உண்மை ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற மற்றவங்க மூலமாக வெளியே வந்துடாதா வரவே வராது அஞ்சு வருஷத்துக்கு முந்தைய வேலை பார்த்த பலர் இப்போ இந்த ஹாஸ்பிட்டலில் இல்லை மேலும் பேஷண்ட்டுகளை பற்றி யாரிடமும் பேசக்கூடாதுன்றது இங்கே முதல் பாடம் நீங்கள் தைரியமாக கல்யாணத்தை நடத்துங்க டாக்டர் நீங்கள் எவ்வளவு தான் தைரியம் சொன்னாலும் மனசுக்குள்ளே திக்கு திக்குன்னு இருக்குது இதை பாருங்க கஜபதி உங்கள் பொண்ணு ரமா சேலை கழிச்சுக்கிட்டு அழிஞ்ச பைத்தியம் இல்லை ஸ்கூல் ஃபைனலில் எதிர்பார்த்த மார்க்ஸ் வரலங்கிற காரணத்தினால மென்டலி டிஸ்டர்ப் ஆகி யார் கூடவும் பேசாமல் இருந்தால் அதை பைத்தியம் வகையில் சேர்க்க வேண்டியது இல்லைன்னு அன்னைக்கே சொன்னேன் இன்னைக்கு சொல்கிறேன் இப்போ நான் சொன்ன போய் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை சந்தோஷப்படுத்த மட்டுமே ரமா பைத்தியம் ஒன்றும் இல்லைன்னு நான் உண்மையிலே சொல்லியிருக்கலாம் ஆனால் அதனால் அவங்க குழப்பம் தீராது ஒரு கல்யாணம் நடக்க ஆயிரம் பொய்களை சொல்லாமங்கிறது ஒரு பழமொழி இதுவோ அவசியமான ஒரே ஒரு பொய் ஒரு சில உண்மைகளுக்கு நிரந்தர உறக்கம் தேவை மிஸ்டர் கஜபதி கஜபதி மறுமுனையில் லேசாகி சிரித்தார் உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றி டாக்டர் கல்யாண காரியங்களை கவனிங்க உங்கள் சம்மந்தி என்னை கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காரு கண்டிப்பாக நானும் வருவேன் ஆனால் கல்யாண மண்டபத்தில் என்ன நீங்களோ உங்கள் மனைவியோ மகளோ தெரிஞ்சதாக காட்டிக்க வேணாம் சொல்லிவிட்டு டாக்டர் புன்னம் சுந்தர் சிரித்த சிரிப்பில் ஒரு கல்யாணத்தின் மொத்த சந்தோஷம் தெரிந்தது